எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் திரு பாலமுருகன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வெட்டுடையார் காளியம்மன் துணையோடு முத்தூர் வாணியங்குடி முத்தையா அம்பலம் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற புலிக்குத்தி அம்மன் துணையோடு அரண்மனை சிறுவயல் SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெட்டுடையார் காளியம்மன் துணையோடு முத்தூர் வாணியங்குடி முத்தையா அம்பலம் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கி தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கினார். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் தியாகம் செய்தார் வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தியம்மன் துணையோடு SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகம் இட்டு நிறை மாலை பூட்டி
மண்ணள்ளி தேய்க்கும் அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் வாய்
வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களவாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திட காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தை திட்டமிட்டு அசராய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனிய செய்ய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய, ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பிடிந்ததர, விதைத்த நடு கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயோ திமிரன் ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெட்டுடையார் காளியம்மன் துணையோடு முத்தூர் வாணியங்குடி முத்தையா அம்பலம் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் கொலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
அப்போ சிமெண்ட் ரோட்ல நிக்கிற கார் எடுத்துருக்கப்ப, சிமெண்ட் ரோட்ல நிக்கிற கார் எடுத்துருக்கப்ப காரை. அப்ப விழா கமிட்டி ரெண்டு பேர் போய் போய் போக சொல்லுங்க. சிமெண்ட் ரோட்ல நிக்கிற கார் எடுத்துக்க போ. சிமெண்ட் ரோட்ல நிக்கிற கார் யாத்து கார் எடுக்க, கார் எடுக்கப்ப. சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டு சீட்டுகள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாக மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்கப்பா.
மாடு.
ஏ நம்பர் அஞ்சு.
எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற முத்தூர் மண்ணின் மைந்தர் திரு சிவா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் இணைந்து வருகின்ற கொண்டிருக்கின்ற அறியாக்குறிச்சி மண்ணின் மைந்தர் திரு மகேந்திரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற கோரவலசை மண்ணின் மைந்தர்.